அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது நம்ம A Q S E குரூப்போட சிசிடிவி இன்ஸ்டலேஷன் பற்றிய பதிவுங்க. இந்த சிசிடிவி கேமரா எங்கே இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம்னா, பெருந்துறையிலிருந்து ஈரோடு போகிற சாலையில் ரவுண்டானா தாண்டி பார்த்தீங்கன்னா மட் கப்ஸ் அப்படிங்கிற ஒரு புதிய தேநீரகத்தில் இன்ஸ்டால் பண்ண சிசிடிவி கேமராங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கேமரா இன்ஸ்டால் பண்ணிக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கேமரா செட்டப்புங்க. அடுத்ததாக டிவிங்க, அந்த கே கேமரா பார்க்கறதுக்கு உண்டான டிவி இதெல்லாமே இன்ஸ்டால் பண்ணிக்கிறேங்க. ஈரோடு சுற்றுவட்டார பகுதி இல்லைங்க. உங்களுக்கு யாருக்காவது சிசிடிவி கேமராவோ இல்லை கம்ப்யூட்டரோ லேப்டாப்பு இல்லை இன்டர்நெட் கனெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான டிவைஸு இது எல்லாமே தேவைன்னா எழுபத்தி நாலு பதினெட்டு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற தொடர்பு எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு வந்து சிறப்பான சேவையை பண்ணி கொடுக்குறேங்க. மேலும் கம்ப்யூட்டர் சம்மந்தமாக எந்த ஒரு சர்வீஸ்னாலும் எங்களுக்கு கால் பண்ணலாமுங்க. பிரிண்டர், கம்ப்யூட்டர், லேப்டாப் சர்வீஸ் சம்மந்தமாக எதனாலும் கால் பண்ணுங்கள். பார்கோடு பிரிண்டர், பார்கோடு ஸ்கேனர் இது எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் புதுசாகவும் வாங்கி கொடுப்பாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.